சூனியக்காரிக்கிட்ட காளி சொன்ன அடையாளங்கள் நிச்சயமா சரவணனுக்கு தான் பொருந்தது. காளி பலி கேட்கறது அவனைத்தான். சூனியக்காரி சரவணனை கண்டுபிடிச்சிட்டா அவனை கொண்டு போய் காளிக்கு பலி கொடுக்காம விட மாட்டா. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தோ சரவணனை காப்பாத்தாம விட்டா தர்மம் என்னை மன்னிக்காது. எப்படியாவது அப்பாவை சரவணனை காப்பாத்தியாகணும்.
சாத்துக்குடி வாங்கலையோ சாத்துக்குடி, சாத்துக்குடி வாங்கலையோ சாத்துக்குடி.
சரவணனுக்கு 100 ஆயுசு. நினைக்க நினைக்க வரான்.
ஹை மூசானே, என்ன மூசானே, நேத்து ஊருக்கு போறேன்னு போனீங்க, போகலையா?
இல்லப்பா, முடிஞ்சிருச்சுன்னு நினைச்ச வேலை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைன்னு நேற்று ராத்திரி தான் தெரிஞ்சுது. அதான் இன்னும் கொஞ்ச நாள் இங்க தங்க வேண்டியிருக்கு.
அப்படியா? அப்ப எனக்கும் கடையை பாத்துக்க ஒரு ஆள் கிடைச்ச மாதிரின்னு சொல்லுங்க.
<laughs> நான் உன்னையே பாத்துக்கத்தான் இங்க தங்கியிருக்க போறேன்னு இப்ப சொல்லவா முடியும்?
என்னண்ணா, நான் சொன்னது சரிதானே?
சரிதான்.
ஆமா, இங்க நீங்க எங்க தங்க போறீங்க?
ஏன் உங்க வீட்டுலதான்?
ஆ, என்னது எங்க வீட்லயா?
ஆமா, ஏன் தங்க கூடாதா?
என்ன விளையாடுறீங்களா? எங்க சித்திய பத்தி உங்களுக்கு இன்னும் தெரியாது. ஏமாந்தா கூடையில பழத்தை போட்டு கொடுத்து உங்களையும் வித்துட்டு வர சொல்லுவாங்க.
வித்தா போச்சு.
நான் சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க விளையாடாதீங்க, வேற இடம் பாருங்க.
நானும் சீரியஸா தான் சொல்றேன். நான் என்னவோ பண்ணி எப்படியோ உங்க சித்திய சம்மதிக்க வச்சிடுறேன். நான் உங்க வீட்டுல தங்குறதுல உனக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே?
நடக்க முடியாத விஷயத்துக்கு நான் ஏன் ஆட்சேபனை பண்ணணும்? சொல்ல போனா எங்க வீட்டுல உங்களுக்கு சிபாரிசு பண்ண முடியாம போனதுக்கு வருத்தம் தான் படுறேன். வரேன். சாத்துக்குடி வாங்கலையோ சாத்துக்குடி, 3 பழம் 10 ரூபா, 3 பழம் 10 ரூபா, சாத்துக்குடி.
இல்ல சரவணா, நான் தங்குறேன், உன்னை சந்தோஷப்படுத்துறேன்.
எப்ப நானும் ஒரு கார் வாங்குறது? எப்ப நானும் அதுல உட்கார்ந்து கால் மேல கால் போட்டுட்டு போறது? இந்த மாதிரி கையாலாகாத புருஷன் எல்லாம் கட்டிக்கிட்டு இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டா நடக்கவா போகுது? நடக்கவே நடக்காது.
இந்த அப்பாவி மனுஷங்களோட அன்றாட வாழ்க்கையில தான் எத்தனை கனவுகள், எத்தனை கற்பனைகள். இதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ? இது கூட இல்லைன்னா அவங்க வாழ்க்கை நரகமாயிடும். சரி, நாம வந்த வேலையை நாம பாப்போம். என்னங்க அக்கா, உங்களதான். என்னக்கா கொலுசு கழண்டு கீழே விழுறது கூட தெரியாம இப்படி அசால்ட்டா போயிட்டு இருக்கீங்களே?
கொலுசா? என்ன கொலுசு?
தங்க கொலுசு. என்னக்கா நீங்க இப்படி தங்க கொலுசு தவற விட்டுட்டு போறீங்க? அதுவும் இன்னைக்கு தங்க விக்கிற விலைக்கு. புடிங்க.
இது இந்த கொலுசு
எப்படி கழண்டு விழுந்ததுன்னு கேக்குறீங்களா? அது எனக்கு எப்படி தெரியும்? சரி, இன்னொரு கொலுசும் இருக்கான்னு பாருங்க.
இருக்கு இருக்கு.
இருக்குதா? சரி புடிங்க.
கொலுசு அவுந்தத நான் கவனிக்கலப்பா.
சரி, இனிமேலாவது கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ ஆ.
வரேன்.
ஐயோ, யார் கொலுசோ தெரியல. நல்ல வெயிட்டா இருக்கு. எப்படியும் 2 சவரன் தேரும். கிடைச்ச வரைக்கும் லாபம்.
பகல்லையே பாடாப்படுத்தின இந்த மரத்தை ராத்திரியில கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமா போயிடுச்சுப்பா.
ஆமாங்க எஜமா, எனக்கு கூட தூக்க கண்ணை கட்டிட்டு வருதுங்க.
மானங்கெட்ட மண்டோரா, இதெல்லாம் உன்னால வந்த வெனதாண்டா.
வேணாம் எஜமா, மறுபடியும் முதல்ல இருந்து யார் திரும்பி பார்த்ததுங்க பிரச்சனை நமக்குள்ள வேணாம். வந்த வேலைய பார்க்கலாம் எஜமா. கசகசாவை கூப்பிடுங்க.
தந்திரமாக குனிஞ்சு பார்த்தது நீதானடா முண்டமே.
அபவுட் திரும்பி பார்த்தது யாராமா?
ஏய், இந்த பிரச்சனைய நான் விட மாட்டேன். என் பாட்டனார விடுவிச்சுட்டு உன் பிராணனை நான் வாங்குறேன்டா.
வேணாம் எஜமா, முதல்ல கசகசாவை கூப்பிடுங்க.
காவல் ஏவலே கசகசா, நான் அசீம் பதுதா வந்திருக்கேன், கீழே வா.
வா.
ஏன் வரல?
எஜமா, முதல்ல அந்த சாப்பாட்டு ராமன் சொன்னான்ல, படையல் வச்சு கூப்பிட்டா தான் நான் வருவேன்னு. முதல்ல படையில வர வைங்க.
இப்பவாவது சரியாக சொன்னாய்.
படையல் வந்துருச்சுல்ல, இப்ப அந்த திண்ணி பண்டாரம் எப்படி வர்றான்னு பாருங்க. நட்ட நடை காட்டுல, ஓஹோஹோ மரத்துல, உச்சாணி கொம்புல கூடு கட்டி குடியிருக்கும் கசகசாவே வெளியே வா, வெளியே வா. ஐயோ எஜமா,
மடையனே, என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் தொப்பு தொப்புன்னு விழற?
நான் எங்க எஜமா விழுந்தேன்? அந்த கசகசானி அடிச்சுட்டா.
படையல் வச்சும் கூட உன்னை ஏன் அடிச்சான்?
படையல் வச்சு அழைச்சிட்டா நான் வந்துருவனா? நான் என்ன சாப்பாட்டு ராமனா? எனக்கு என்ன மான மரியாதை இல்லையா? முதல்ல என் காலடியிலிருந்து படையலை எடுங்க.
எஜமா எடுத்துருங்க.
சரி, அது போகட்டும். நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் என் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க ஏன் திரும்பி பார்த்தீங்க?
நான் பார்க்கல, எஜமா தான் பார்த்தாரு.
மறுபடியும் சொல்றேன், குனிஞ்சி காலுக்கடையில தலைய வச்சு முதல்ல பார்த்தது நீதான், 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 நீதான்.
நீங்க தான் பாத்தீங்க, நீங்க தான் பாத்தீங்க, நீங்க தான்.
ரெண்டு முட்டாளுங்களுமே பார்த்தீங்க. இனி அவ்வளவுதான், உங்க வாய்ப்பு முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க.
இல்ல இல்ல இல்ல, நீ அப்படி சொல்லக்கூடாது கசகசா. நாங்க செஞ்சது தப்புதான், அது எல்லாத்தையும் மறந்துடு. இனிமே நாங்க சண்டையே போட மாட்டோம். தயவு செஞ்சு எங்க கூட வந்து என் பாட்டுனார காட்டு.
அஸ்கு புஸ்கு தப்பு பண்ணிட்டு இப்படி கெஞ்சினா நான் வந்துருவனா?
சரி சரி, இப்ப நாங்க என்ன பண்ணணும் அதையாவது சொல்லு.
உங்க ரெண்டு பேருக்கும் நான் தண்டனை கொடுக்க போறேன். அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்க கூட வருவேன்.
திரும்பி பார்க்காத எனக்குமா தண்டனை?
ஏன் அடி வேணுமா? நான் தான் நீயும் பார்த்தேன்னு சொன்னேன்ல.
சரி, என்ன தண்டனை?
ஆமா, அது ஏதோ பறிச்சு கொடுக்குற மாதிரி பறக்குறீங்க. கொஞ்சம் பொறுங்க எஜமா, பேசி பார்ப்போம்.
முட்டாளே, வாயை மூடு. நீ பேசுனதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்தது. நீ சொல்லு கசகசா, என்ன தண்டனை?
ரெண்டு பேரும் ஒருத்தருக்காத ஒருத்தர் மாத்தி மாத்தி புடிச்சுக்கிட்டு நான் போதும் சொல்ற வரைக்கும் தோப்புக்கரணம் போடுங்க.
தோப்பு கரணமா? அது எனக்கு போடவே தெரியாது.
இவங்க அதை புடிச்சு நான் தோப்பு கருணை போடணுமா? முடியாது.
அப்படின்னா நானும் வர முடியாது.
சரி சரி இரு, போடுறோம். வாடா, எல்லாம் என் நேரம். வா புடி, உட்காரு.
அம்மா, அப்பா, அம்மா, ஐயோ, அப்பா, அம்மா, ஐயம்மா, அப்பா, அம்மா, ஐயம்மா, அப்பா, ஐயோ, ஐயா, ஐயம்மா, மெதுவா, ஐயம்மா, அப்பா, ஐயம்மா, எஜமா, மெதுவா, எஜமா, ஐயா, அம்மா, ஐயோ, எப்பா.
வாய மூடிட்டுடா.
சரி, நான் சொல்லியபடியே நீங்கள் இருவரும் தோப்பு கரணம் போட்டு கோபத்தின் உச்சியில் இருந்த என்னை சற்று தளர்த்தி குளிர்வித்து விட்டீர்கள்.
உனக்கு குளிந்துது, எங்களுக்கு கிழிஞ்சுது.
நீ பேசாத, மறுபடியும் மறுபடியும் பேசுன நான் உச்சிக்கே போயிடுவேன்.
முட்டாள் மண்டோரா, வாய மூடிட்டு சும்மா இருடா.
இனிமே பேசுவேன். எதுக்கு பேசுற? பேசவே மாட்டேன்.
சரி, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வாரேன்.
மண்டோரா ஜாக்கிரதை, மறுபடியும் திரும்பி பார்த்த
பார்க்கவே மாட்டேன், பார்க்கவே மாட்டேன்.
கசகசா வா.
என்ன?
காலையில இருந்து பேப்பர்ல ஒரு வரி விடாம படிச்சிட்டு இருக்கீங்களே, இப்படி பாடுபட்டு படிச்சு நீங்க என்ன பார்லிமெண்ட்ல போயா பேச போறீங்க?
இப்ப என்ன என்னத்தான் பண்ண சொல்ற?
வீட்டுக்கு உபயோகமா ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்றேன். என் புடவைய ஊற வச்சிருக்கேன், துவைச்சு காய போடுங்க.
சுந்தரவள்ளி!
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு நீங்க இப்படி கத்துறீங்க? ஊர் உலகத்துல எந்த புருஷனும் தான் பொண்டாட்டி துணியை துவைச்சு போறது இல்லையா?
அக்கா,
மூசான்னு.
இவன் எங்க இங்க வந்திருக்கான்? ஒருவேளை தங்க கொலுசு என்னது இல்லைன்னு தெரிஞ்சு திரும்ப கேட்க வந்திருப்பானோ?
என்னக்கா இப்படி பாக்குறீங்க? அதுக்குள்ள என்ன மறந்துட்டீங்களா? நான் தான்.
தெரியுதுப்பா, அந்த கொலுசு என்னோடதுதான், நான் தான் தவறு விட்டேன்.
ஆமா, எந்த கொலுசு எங்க தவற விட்ட?
இது வேற விஷயம், உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க பேப்பர் படிங்க.
அவரை விடுப்பா, நிஜமாவே அந்த கொலுசு என்னோடதான்ப்பா.
இல்ல, எனக்கு நம்பிக்கை இல்ல.
என்னப்பா சொல்ற?
உங்களுதா இருந்தா கழண்டு விழுந்த இன்னொரு கொலுசையும் தேடி வந்திருப்பீங்களே.
என்ன இவன் அந்த கொலுசை கேட்க வந்திருப்பான்னு நினைச்சா இன்னொரு கொலுசையும் கொடுக்க வந்திருக்கா. சரி, வந்த வரைக்கும் லாபம். அடப்பாவமே, அந்த கொலுசு கழண்டு விழுந்துருச்சா? அச்சச்சோ. ஆமா, நீ யார் பெத்த புள்ளையோப்பா, நான் தொலைச்ச கொலுசை இப்படி தேடி தேடி கொண்டு வந்து கொடுக்குறியே, நீ நல்லா இருக்கணும்ப்பா. குடு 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 குடு.
என்னங்க பாத்துக்கா, இந்த மாதிரி கொலுசு தொலைக்காம பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிப்பா. ஆமா, உன் பேர் என்ன? ஊருக்கு புதுசா இருக்க, இங்க என்ன விஷயமா வந்திருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
அத ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கதைக்கா.
கதையா? என்னப்பா கதை?
என் பேரு மூசா, ஊரு ராசிபுரம். அது என்னமோ தெரியல, நமக்கு அந்த படிப்பே ஏறல. அதனால ஸ்கூலுக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தேன்.
உங்க அப்பா அம்மா உன்னை படிக்க வைக்க முயற்சியே பண்ணலையா?
ஏன் முயற்சி பண்ணணும்? பணக்கார குடும்பம், நான் ஒரே வாரிசு. எங்க அப்பா சொத்தை பாதுகாத்தா மட்டும் போதும்னு விட்டுட்டாரு. ஆனா நானே 4 காசு சம்பாதிச்சாதான் பணத்தோட அருமை தெரியுங்கிறதுல மட்டும் உறுதியா இருந்தாரு.
அப்புறம்
அதனால ஒரு 50,000 தூக்கி என் கையில கொடுத்து, நீ எங்க போவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ இந்த பணத்தை வச்சு இன்னும் 3 மாசத்துல இன்னும் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிச்சு வரணும்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பணத்தை வாங்கி இந்த பையில வச்சுக்கிட்டு ஊரு ஊரா சினிமாவை பார்த்து சுத்திக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா சொல்ற? பணத்தை கையில வச்சுக்கிட்டா சுத்திட்டு இருக்க?
வேற என்னக்கா பண்ண முடியும்? அதான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னனே.
காலம் ரொம்ப கெட்டு கிடக்குதுப்பா. இப்பெல்லாம் 10 ரூபாய்க்கே கொலை பண்றாங்க. உன்கிட்ட 50,000 ரூபாய் இருக்குன்னு தெரிஞ்சது உன்னை என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
வாஸ்தவம் தான்க்கா. நானும் சீக்கிரமா ஏதாவது ஒரு பிசினஸ்ல முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது.
2 கொலுசையும் கொண்டு வந்து கொடுத்தது இல்லாம பணமா 50,000 வந்து நிக்கிறானே. இவனை எப்படியாவது வளைச்சு போட்டுற வேண்டியதுதான். தம்பி, நான் ஒரு யோசனை சொல்றேன். உன் பணமும் பத்திரமா இருக்கும். 3 மாசத்துல 10,000 சம்பாதிச்சிடலாம். என்ன சொல்ற?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா. நீங்க அப்ராணி, 2 தங்க கொலுசையே தொலைச்சவங்களாச்சே. உங்க யோசனையை சொல்லுங்கக்கா.
அத விடுப்பா. இப்போ நான் சாத்துக்குடி வியாபாரம் பண்றேன்.
ம்
உன் பணத்தெல்லாம் அதுல போட்டு பார்ட்னரா சேர்ந்துக்கோ.
ம் ம் ம்
நிறைய முதலீடு போடுறப்போ லாபம் டபுள் மடங்கு ஆயிடும்.
ம்.
கிடைக்கிற லாபத்தை 2 பேரும் சரிபாதியா பிரிச்சுக்குவோம். என்ன சொல்ற?
இந்த யோசனை கூட நல்லா இருக்கே.
மீனு வலையில விழுந்துருச்சு.
என்ன யோசிக்கிறான்? நழுவிடுவானோ கடவுளே.
சரிக்கா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். நாளையில இருந்து நானும் உங்க பிசினஸ்ல பார்ட்னர். இந்தாங்க பணம்.
ரொம்ப சந்தோஷம்பா. என்ன நம்பி பணத்தை கொடுத்துட்டல, எண்ணி 3 மாசத்துல உங்க அப்பா கிட்ட 10,000 சேர்த்து கொடுத்துடலாம்.
சரிக்கா, இங்க எனக்கு யாரையுமே தெரியாது, நான் எங்க தங்குறது?
என்னப்பா இது, என்ன அக்கான்னு கூப்பிட்டுருக்க, என்ன நம்பி பணத்தை கொடுத்துருக்க, உன்னை வேற எங்கேயாவது தங்க சொல்லுவேனா? உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நீ இங்கேயே தங்கிக்கலாம்.
சரிக்கா, நான் இங்கேயே தங்கிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்பா. இந்த பணத்தை கொண்டு போய் பத்திரமா வச்சுட்டு உனக்கு சூடா காஃபி கொண்டு வரேன்.
ம்.